ராகுல் காந்தி குறித்து அவதூறாக பேசிய எச் ராஜா மற்றும் BJP கூட்டணி பொறுப்பாளர்கள் மீது காங்கிரஸ் கட்சியினர் சோளிங்கர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தமிழ்நாடு காங்கிரஸ் மாநில SC ST பிரிவு சார்பில் காவல் நிலையத்தில் உதவி காவலாய்வாளர் மோகன்ராஜிடம் மனு அளித்தனர். அதில் இந்திய பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல் காந்தி அவர்களை அவதூறாக பேசிய எச் ராஜா மற்றும் BJP கூட்டணி பொறுப்பாளர்களை கைது செய்ய கோரியும் அவர்கள் மீது புகார் பதிவு செய்ய கோரியும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. உடன் மாநில SC ST பிரிவு துணைத் தலைவர் மணிவேலு, மாவட்ட SST பிரிவு துணைத் தலைவர் தவமணி, சோளிங்கர் மேற்கு ஒன்றிய SST பிரிவு தலைவர் வெங்கடேசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மகேஸ்வரன் ஆகியோர் உடன் இருந்தனர்.